உயர்த்தணும் அப்படின்னா இந்த ரெண்டு மாசம் வந்து உங்கள் வாழ்க்கை பஞ்ச பரதேசியாக இருக்கும். எல்லாத்தையும் இழப்பீங்க, எல்லாத்தையும் இழ யார் இழக்க வைக்கிறான்? பிசாசு. உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காம போக வைப்பது பிசாசு நோக்கம். ஆண்டவர் உங்களை உயர்த்தும் போது அவர் என்ன செய்யறாருன்னா, முதலாவது உங்களை பக்குவப்படுத்தணும். பிசாசுக்கு அனுமதி கொடுக்குறாரு. நீ எடுத்துக்கிறியா, சிம்புவை ஆக்குபை பண்ண போறியா, பண்ணிக்கோ. அவர் போயிட்டு இன்னும் முடியாம அப்பதான் கர்த்தர் உயர்த்துவார். ஒருவேளை யோபு வாழ்க்கையில அவருக்கு இருந்த அந்த பஞ்சகாலங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு எட்டு ஒன்பது மாசம் தான், ஒன் இயர்க்குள்ள. பிசாசு அவனை ஒண்ணுமே டச் பண்ணாம வந்திருப்பாருன்னா ஆண்டவர் அவனுக்கு நாற்பத்தி ரெண்டாம் யோபு சொல்லுகிறபடி ரட்டத்தனை ஆசீர்வாதம் டைமிங் அவனுக்கு கட்டாயம் கிடைச்சிருக்கும். பிசாசு தொட்டிருந்தாலும் தொடாவிருந்து இருந்திருந்தாலும் தொடாமல் இருந்திருந்தாலும் கூட அவனுக்கு அந்த ரட்டத்தனை ஆசீர்வாதம் அந்த அளவுக்கு அவனோட பிசினஸ் என்ன செஞ்சிருக்கும், கட்டாயம் பெருகிருக்கும். ஆனா அவன் ஆசீர்வதிக்கப்பட போறான் அப்படின்னு சொல்லி பிசாசுக்கு தெரிஞ்சதுனால அவன் என்ன செய்யறான், அவனை தா அவனை யோபு ஏமாத்தி தாழ்த்தி தனக்கு பிள்ளைகள், தன்னுடைய சொந்தங்கள், தனக்கு உண்டானவைகள் எல்லாத்தையும் இழக்கும்படி, ஆடு மாடுகள் பிசினஸ் எல்லாம் இழக்கும்படி ஜீரோ ஆக்கி ரோட்ல உக்காந்துட்டார் அவனை. உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா வருத்தமும் வேதனையும் உங்களை பின்தொடரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கு முன்பதாக கட்டாயம் நடக்கும். சூசைட் பண்ணிக்கலாமா, அந்த அந்த கடினமான ஒரு வேலையை வரையும் உங்க லைஃப் போய் நிற்கும். ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா யோபு போல ரெட்டத்தனை ஆசீர்வாதத்தை என்ன செய்வீங்க, வாங்கிக்குவீங்க. வாங்கிட்டு சர்ச்சை நின்று போறீங்க, மொத்தமும் போயிடும் புஸ்கனி. அப்புறம் கொடுப்பதும் உயர்த்துவதும் தாழ்த்துவதும் கர்த்தர் கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களை உயர்த்துவதும் உங்களை தாழ்த்துவதும் அவர் கையில் இருக்கிறது. சோ இங்க வசனம் சொல்கிறது, அவர் உயர்த்துகிற மட்டுமாக அவர் கைக்குள்ளாக அடங்கிருங்கள், அடங்கிருங்கள். நீங்களா ஒண்ணு செஞ்சு மாட்டிக்காதீங்க, உங்களை உயர்த்துவதற்கு முடியாம போயிடுமோ. ஆண்டவர் சொல்றாரு, அவர் கைக்குள் நீங்கள் அடங்கி இருங்கள். ஏற்ற காலத்திலே தேவன் உயர்த்தும்படிக்கு அவர் பலத்த கைக்குள்ளாக நீங்க அடங்கி இருக்கணும். ஏன்னா அவர் உயர்த்துற காலத்துக்கு முன்பதாக அடங்கி இல்லைன்னா பிசாசு பிடிச்சிட்டு உங்களை இன்னைக்கு எத்தனை ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாம இருக்காங்க கிறிஸ்தவங்க. எத்தனை ஜனங்கள் கிறிஸ்தவ பாவத்தில் இருக்கிறாங்க, எத்தனை கிறிஸ்தவங்க இன்னைக்கு கடன்ல மூழ்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை கிறிஸ்தவங்க பல வருஷம் சபைக்கு போய் கூட இருபது நாற்பது ஐம்பது வருஷம் சர்ச்சைக்கு போவாங்க, வியாதியிலிருந்து விடுதலை இல்லை, எந்த ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் இல்லை, எந்த பிள்ளை அவங்க பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கல. ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க கர்த்தர் கரத்துக்குள்ளாக அடங்கிறாதனால. கர்த்தர் கரத்துக்குள்ளாக ஒரு மனுஷன் அடங்கி இல்லை அப்படின்னா அவன் இஷ்டம் போல அவன் இருப்பான் அப்படின்னா கர்த்தரால் கொடுக்கிறதாக சொல்லுகிற அந்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்காம போகும். கர்த்தரால் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்பது சாதாரணமாக அல்ல. எல்லா பஞ்சகாலம் நேரிட்டாலும் உன் வீட்டுல அடுப்பெரியும். எப்படி எங்க நடந்தாலும் உன் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். உனக்கு தடையா இருக்கிற ஒருவனும் கிடையாது. எத்தனை எதிரிகள் இருக்கிறாங்களோ, எத்தனை துன்மார்க்கம் இருக்காங்களோ, அத்தனை பேர்களையும் கர்த்தர் உங்களை சிநேகிதனாக மாற்றி வைப்பாரு. அத்தனை பேர்களை ஆசீர்வாதமாக மாற்றி வைப்பாரு. அத்தனை பேர்களை வந்து சமாதானமாக மாற்றி வைப்பாரு. எப்போ அவர் கைக்குள் அடங்கி இருக்கும் போது, அவர் பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். ஏற்ற காலங்கள் வரும்போது கர்த்தர் உங்கள் கையை உயர்த்துவார். அது மட்டும் இல்லாமல் வசந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள் என்று சொல்கிறார்.
அப்ப அவர் கைக்குள் நீங்கள் அடங்கி இருக்கணும். அவர் உயர்த்துவதற்காக காத்திருக்கணும். அவர் உயர்வுக்காக காத்திருக்கும் போது அந்த உயர்வு எவனும் திருட முடியாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம், உங்க பிசினஸ் ஆசீர்வதிப்பதற்கு. அது கட்டாயம் ஒருத்தன் திருடி போயிட்டே இருப்பான். நம்ம உழைப்பு இருக்கலாம், கட்டாயம் வேஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கும். கர்த்தர் கொடுப்பாரானால் உங்களை உயர்வு என்ன செய்ய முடியாது, கட்டாயம் தடுக்க முடியாது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய ஆசீர்வாதங்களை தடுக்கவே முடியாது. எப்போ? அவர் உங்களை உயர்த்தும் போது, அவரே உங்களை உயர்த்தும் போது உங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. கர்த்தரை ஆராதிப்பதற்கு உங்களை நீங்கள் ஒப்பு தர வேண்டும். ஏனென்றால் சபை என்பது நமக்கும் தேவனுக்கும் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவரை ஆராதிக்கும் போது உங்களுக்கும் தேவனுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இன்னைக்கு எத்தனை ஜனங்கள் சபை வேண்டாம் என்று சொல்கிறார்கள். சபைக்கு போகாதபடிக்கு வீட்டிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சபை வேண்டாம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கேட்டால் நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்று, தேவன் உங்களில் வாசமா இருக்கிற என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் அது இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் உங் நீங்கள் ஆலயம்தான். நீங்களாக ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து நிற்கிற இடம் ஒரு திருச்சபை. ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இணைந்து ஜெபிக்கணும். ஏனென்றால் பரிசுத்த அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த உபதேசங்களில் ஒன்று பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம். அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் ஐக்கியமாக இருந்தார்கள். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது ஒரு அபிஷேகத்துக்கு அடையாளமாக, ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாக, பரிசுத்த ஆவியான இறங்குவதற்கு அடையாளமாக தான் அந்த நாட்கள் அப்போஸ்தலர் காலத்திலே அவர்கள் பின்பற்றினார்கள், நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சபைக்குள்ளே வர வேண்டும் என்று இன்னைக்கு ஊழியர்கள் போராடுறாங்க. ஒரு கூட்டத்தை, ஒரு கூட்டம் சபை விட்டு வெளியே போக வேண்டும் என்று விரும்புகிறது. சபை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க பிரதர், நான் வீட்டுல இருந்து ஜெபிக்கிறேன் பிரதர் என்று சொல்லக்கூடிய எத்தனை ஜனங்கள் இன்னைக்கு வெளியே போயிட்டு சுகபோகமா வாழ்வதாக நினைச்சு, தங்கள் பரிசுத்தத்தில் இருப்பதாக நினைச்சு, பிசாசு கடைசி வரை நீ பண்றது தப்புன்னு சொல்லி தர மாட்டான். நீ பண்றது யோகியம், நீ பண்றது சரி. ஏன்னா நம்ம விட பிசாசு வசனம் தெரியும். ஏன்னா அவன் ஆறாயிரம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு. நமக்கு எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பைபிள்ல? பத்து வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம். பிசாசுக்கு ஆறாயிரம் ஆண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நம்ம விட பலவான்கள், விசுவாசிகளை, விசுவாச தந்தைகளை அவன் கீழே தள்ளினான், ஜெயித்தான் சில நேரத்துல. ஆனா சபை என்பது நமக்கு எவ்வளவு பேர் அடையாளம் என்று ஒரு வசனம் லாஸ்டா நம்ம பேசி முடிச்சிட்டு போறோம். எசேக்கியேல் புத்தகத்தில் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சபை மிக முக்கியமானது, பரிசுத்தவான்கள் ஐக்கியம் மிக முக்கியமானது. வாசிங்க, எசேக்கியேல் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வார்த்தை, வாக்குத்தத்தம்.
நான் நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற
பாருங்க, ஆண்டவர் சொல்றார், நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன்.
அவர்கள் அறியும் எனக்கும் அவர்களுக்கும் அடையாளம்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு அடையாளமா இருக்கணும் அப்படின்னா நமக்கும் தேவனுக்கு அடையாளம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கர்த்தரை ஆராதிக்கிற ஸ்தலம் தான். ஒரு ஆமென் சொல்லுவோமா? கர்த்தருக்காக கூடி வருகிற ஸ்தலம் தான் நமக்கும் தேவனுக்கு அடையாளம். ஏன்னா இது பரிசுத்த ஐக்கியம், ஐக்கியம் ஆகிய மணவாட்டி, மணவாட்டியாக திருச்சபை தான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. அவர் வருகைக்கு ஆயத்தமாக இருக்க எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களையும் கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட போறாரு. எப்பொழுது என்றால் அவன் மணவாட்டியாக சபைக்குள் இருக்கும் போது. கர்த்தருடைய வருங்கால திட்டத்திற்குள் இருப்பது திருச்சபை மாத்திரமே. எனவே திருச்சபைக்கு ஏன் நேரத்துக்கு வாங்கன்னு சொல்றோம், ஏன் சபைக்கு நிக்காதீங்கன்னு சொல்றோம்? ஏன் முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேடுங்கன்னு சொல்றோம்? ஏன் தேடுன்னு சொல்றோம் தெரியுமா? கர்த்தர் வருகையில அவர் கண் பார்வையில இருப்பது திருச்சபை மாத்திரம்தான். ஐ மீன் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம், பரிசுத்தவான்கள் ஒன்று கூடி இருப்பதுதான் ஆண்டவர் விரும்புகிறதான முக்கியமான ஒன்று. இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு பரிசுத்த ஆவியான அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல இறங்கி வரும்போது இரண்டாம் அதிகாரத்துல முதல் முதலாக அவங்களை அபிஷேகித்து ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவி ஊற்றப்படும் போது அவர்களுக்கு இருந்த ஒன்று மிக முக்கியமானது, ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினம் சபை சேர்த்துக் கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர் முதல் முதலாக பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்களை சேர்த்து வைத்தார். பரிசுத்த ஆவியானவர் வந்து பரிசுத்தவான்களை இணைத்தார். ஒரே சரீரத்தின் அவயவங்களாக இருக்க வைத்தார். ராபோஜன பந்தியிலே அவர் கையை வைக்கும்படி செய்தார். ஒரே சரீரத்துக்குள் எல்லாரும் அவயங்கள் என்று சொன்னார். எதற்காக ஆண்டவர் சொன்னார் என்றால், இந்த ஐக்கியம் பரலோகம் மட்டுமாக இருப்பதற்காக இந்த ஐக்கியம் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். பரலோகத்தின் சாயல் பூலோகத்தின் நிழல் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எபிரேயர் புத்தகத்தில் கவனிக்கும் போது பரலோகத்தின் சாயல் பூலோகத்தின் நிழல் என்று இருக்கிறது. அப்படி என்றால் பரிசுத்தவான்கள் எல்லாம் பரலோகத்தில் இருக்கிறபடியினாலே, அந்த பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் அந்த பரலோகத்திலே இருக்க இருக்கப்படினாலே அதனுடைய சாயல் ஒரு நிழலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பூமியிலே முதலாவது அதை ஏற்படுத்துகிறார் பரிசுத்த ஆவியானவர். இன்று சபைகளை விட்டு விடுவது போல நீங்க விட்டு விடாதீங்க. சபையில வராதது போல நீங்க வராம இருக்காதீங்க. சபைக்கு வந்து லேட்டாக வரக்கூடாதுன்னு ஏன் சொல்றோம்? ஏன் சபைக்கு சீக்கிரம் வாங்கன்னு சொல்றோம்? உட்கார்ந்து கர்த்தர் சமூகத்தில் உங்களை அர்ப்பணிக்கணும். வெளியே இருந்தா உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உங்க வீட்டுல இருந்தா உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்க எங்க வேலைக்கு போயிட்டு இருந்தா உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எவ்வளவு சம்பாதித்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரு நபருக்கு பாதுகாப்பான இடம் சபை. சபை தான் அவனை கற்றுக் கொடுக்கும், உதவி செய்யும், உருவாக்கும், அவன் தேவைகளை சந்திக்கப்பட வைக்கும், அவன் ஆத்ம உயிரடைவதற்கு சபையை தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். சபை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதான இடம். சபை தான் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நேராக இங்க உங்களை வழிநடத்தப்படும். ஏனென்றால் பரிசுத்தவான்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து அங்கே அவர்களை பரிசுத்த தேவனுக்கு மணவாட்டியாக ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். எனவே உங்களை நீங்கள் ஒப்புக் கொடுங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்படியாக நித்திய ஜீவன் வேணுமானா ஆண்டவருடைய கட்டளையின்படியாக நீங்கள் நிச்சயமாக வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்களை நீங்கள் கீழ்ப்படிந்து தாழ்ந்தும் போது, உங்களை தாழ்த்தும் போது, ஆவி தன்னுடைய ஆத்துமா சரீரத்தை தாழ்த்தும் போது அவர் கொடுப்பேன் என்றதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். லாஸ்ட் அந்த லைன் சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாரை உயர்த்துவார்? கர்த்தருக்கு முன்பதாக எவன் தாழ்ந்திருக்கிறானோ, தன்னை தாழ்த்துகிறானோ, வசனத்துக்கு முன்பதாக எவன் தாழ்த்துகிறானோ, சபைக்கு முன்பதாக தாழ்த்துகிறானோ, ஊழியருக்கு முன்பதாக தாழ்த்துகிறானோ அவனை கர்த்தர் உயர்த்துவார். அப்பொழுது அவனுக்கு கொடுப்பேன் என்று சொன்னப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஹல்லேலூயா. எனவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். எல்லாம் எழும்பி நிற்போமா? Thank you Lord. கர்த்தர் செய்த கிருபைகளுக்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஓ.